வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர்கள் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தியுள்ளனர். பதினைந்து குற்றவாளிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தலைமறைவு. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் சுற்றுலா பயணிகள் வருகை. அமெரிக்காவில் பாதி கல்லூரிகள் மூடும் அபாயம், ட்ரம்ப் எச்சரிக்கை. தொடர்பான இலங்கை செய்திகள். காணி அமைச்சை முன்னர் பார்வையிட்ட பல முன்னாள் அமைச்சர்கள் அரசாங்க நிலங்களை தமது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்தளித்துள்ளதாக பிரதி அமைச்சர் அரவிந்த சேனாரத்ன குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே இவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் சில அமைச்சர்கள் தனிப்பட்ட ரத்தினக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்காக காணிகளை எடுத்துக் கொண்டதாகவும் அவர் பகிரங்கமாக கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டின் காணி சீர்திருத்த சட்ட இலக்கம் ஒன்றின் கீழ் கையகப்படுத்தப்பட்ட காணிகள் முறையாக அளவிடப்படவில்லை என்றும் பிரதி அமைச்சர் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்த சட்டத்தின் கீழ் எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டன என்பது யாருக்கும் சரியாக தெரியாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொலை உள்ளிட்ட குற்றங்களுக்காக இன்டர்போல் சிவப்பு அறிவிப்புகளை பிறப்பித்துள்ள எண்பத்தி இரண்டு இலங்கை குற்றவாளிகளில் பதினைந்து பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் ஏற்கனவே இன்டர்போலுக்கு தகவல் அளித்துள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சிவப்பு அறிவிப்பு பெற்றவர்களை நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த அக்டோபரில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவில் சக்தி வாய்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரரான லலித் கன்னங்கராவை துபாய் காவல்துறை விரைவாக கொண்டு வர முடியும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் அவர் நாட்டின் உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளதால் வழக்கு முடியும் வரை அவரை நாட்டிற்கு அழைத்து வர முடியாது என்று ஒரு சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு முடிவடைய குறைந்தது நான்கு மாதங்கள் ஆகும் என்றும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் தனது சார்பாக துபாய் சென்றுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் அறுபத்தோராயிரத்து எண்ணூற்று தொன்னூறு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நவம்பரில் நாட்டிற்கு வந்த மொத்த சுற்றுலா பயணிகளில் சுமார் இருபத்தி ஐந்து தசம் ஒரு சதவீதம் இந்தியாவிலிருந்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ரஷ்யாவிலிருந்து எட்டாயிரத்து இருநூற்று இருபது சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து நான்காயிரத்து எழுநூற்று நாற்பது சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து நான்காயிரத்து நானூற்று ஐம்பது சுற்றுலா பயணிகளும், பிரான்சிலிருந்து இரண்டாயிரத்து அறுநூற்று பதினான்கு சுற்றுலா பயணிகளும் வந்துள்ளனர்.
இந்த நிலையில் இந்த ஆண்டு நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் மொத்த எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. இவர்களில் இந்தியாவிலிருந்து நான்கு லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து எண்ணூற்றி அறுபது சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தோராயிரத்து நானூற்று எண்பத்தி ஒரு சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும் வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சர்வதேச கடன் தர நிர்ணய நிறுவனமான ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் இலங்கையின் புதிய வரவு செலவு திட்டம் குறித்து கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரசாங்கம் நிதி ஒருங்கிணைப்புக்கு உறுதி பூண்ட போதிலும் இந்த வரவு செலவு திட்டம் நாட்டின் நீண்டகால பொருளாதார வாய்ப்புகளுக்கு கணிசமான அபாயங்களை ஏற்படுத்துவதாக ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் குறிப்பிட்டுள்ளது. இந்த எச்சரிக்கைக்கு முக்கிய காரணம் கடந்த ஆண்டு நிதி முன்னேற்றத்தை அடைவதற்கு அத்தியாவசியமான பொது முதலீட்டுக்கான செலவினங்களை அரசாங்கம் கடுமையாக குறைத்தமையாகும். இந்த முதலீடுகள் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு விகித அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட ஆரம்ப இலக்கை விட கணிசமாக குறைந்துவிட்டதாக ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் கருதுகிறது. இந்த செலவின குறைப்பு பொருளாதாரத்தின் வளர்ச்சி ஆற்றலை பலவீனப்படுத்தக்கூடும் என்றும் எதிர்காலத்தில் நிதி ஒருங்கிணைப்பு சவாலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் அதிக அரசாங்க கடன் அளவு தொடர்ந்து நாட்டின் பிரதான பலவீனமாகவே இருப்பதாக ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஒட்டுமொத்த பற்றாக்குறை இலக்குகளை முறியடித்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து தசம் ஒரு சதவீதம் உத்தியோகபூர்வ பற்றாக்குறை முன்னறிவிப்பு ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் எதிர்பார்த்ததை விட மிகவும் பரந்ததாக இருப்பதாக நிறுவனம் கூறியுள்ளது. ஃபிட்ச் ரேட்டிங்ஸுக்கு இணையாக வரி வளர்ச்சி இல்லாவிட்டால் அடுத்த ஆண்டு வருமானத்தில் எதிர்பார்க்கப்படும் சரிவு நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் எச்சரித்துள்ளது. எனவே ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் வெளியிட்டுள்ள இந்த எச்சரிக்கை தற்போதைய நிதி ஸ்திரத்தன்மையை அடைவதற்காக அத்தியாவசிய பொது முதலீடுகளை குறைப்பது இறுதியில் நாட்டின் எதிர்கால பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிதி நிலைத்தன்மைக்கு சவாலாக அமையலாம் என்ற கவலையை எழுப்பியுள்ளது. கடல் வழியாக கொண்டு வரப்பட்டு நிலப்பகுதிக்கு மாற்றப்பட்ட முன்னூறு கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப் பொருட்களுடன் எட்டு சந்தேக நபர்களை மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர் இன்று அதிகாலையில் கைது செய்தனர். கிரிந்த அந்தகல வெல்ல கடற்கரை பகுதியில் நடத்தப்பட்ட விசேட நடவடிக்கையின் போதே இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. திஸ்ஸ மகாராம பகுதிக்கு கடல் மார்க்கமாக போதைப் பொருள் கொண்டு வரப்படுவதாக மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல அவர்களுக்கு தகவல் கிடைத்திருந்தது. இதன்படி அவர் இந்த தகவலை தெற்கு மாகாண பொறுப்பதிகாரியான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஹித்ஸ்ரீ ஜெயலத்திற்கு அறிவித்த நிலையில் தெற்கு மாகாண போலீஸ் குழுவுடன் இணைந்து இன்று அதிகாலை கிரிந்த அந்தகலவெல்ல கடற்கரையில் விசேட நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
அதன்படி ஆழ்கடலில் இருந்து பல நாள் மீன்பிடி படகு ஒன்றில் கொண்டுவரப்பட்ட போதைப் பொருள் சிறிய படகு ஒன்றுக்கு மாற்றப்பட்டமை தெரிய வந்துள்ளது. சிறிய படகில் கடற்கரையை நோக்கி கொண்டு வரப்பட்ட போதைப் பொருட்கள் கயிறு ஒன்றின் உதவியுடன் கடலில் மிதக்க விடப்பட்ட நிலையில் அவற்றை எடுத்துச் செல்ல வந்த ஏழு சந்தேக நபர்கள் கடற்கரையில் வைத்து போலீசாரால் முதலில் கைது செய்யப்பட்டனர். கடலில் மிதந்து கொண்டிருந்த போதைப் பொருட்கள் அடங்கிய பத்தொன்பது பொதிகளும் கரைக்கு கொண்டு வரப்பட்டு கிரிந்த போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. சுமார் முன்னூற்று நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் எடையுள்ள இந்த போதைப் பொருள் கெரோயின் என சந்தேகிக்கப்படுகிறது. கிரிந்த போலீஸ் நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்ட ஏழு சந்தேக நபர்களை தவிர பின்னர் மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ஆறு வாகனங்களையும் போலீசார் பொறுப்பேற்றுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த கடற்கரை பகுதியில் நீண்ட காலமாக போதைப்பொருள் கடத்தல் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் செயற்படும் ஆவா குழுவின் தலைவர் என கூறப்படும் வினோத் என்பவர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இனுவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் கெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த ஆவா குழு தலைவருடன் மற்றும் ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள இரண்டு சந்தேக நபர்களையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். சர்வதேச மாணவர்களின் வருகை குறைவதன் காரணமாக தனியார் கல்வி நிறுவனங்களை மூடும் நிலை ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்க்கை எண்ணிக்கையை குறைப்பது உயர்கல்வி முறைக்கு நிதி ரீதியாக அழிவை ஏற்படுத்தும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நிதி உதவி செய்வதில் வெளிநாட்டு மாணவர்களின் பங்கு முக்கியமானது. சர்வதேச மாணவர் சேர்க்கையை குறைப்பது பரவலான கல்லூரி மூடல்களுக்கும் பொருளாதார இழப்புகளுக்கும் வழிவகுக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் வெளிநாட்டு மாணவர்களை அமெரிக்காவில் படிப்பதற்கு அனுமதிப்பது நாட்டின் உயர்கல்வி முறையை நிதி ரீதியாக வலுவாக வைத்திருக்கும் வணிக நடைமுறைக்கு நல்லது எனவும் பல அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் தொடர்ந்து செயல்பட வெளிநாட்டு மாணவர்களை நம்பியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெளிநாட்டு மாணவர்கள் இருப்பது நல்லது என்று நான் உண்மையில் நினைக்கிறேன். நான் உலகத்துடன் இணைந்து செயல்பட விரும்புகிறேன். சீனா மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களின் எண்ணிக்கை கடுமையாக குறைவது அமெரிக்காவில் உள்ள பாதி கல்லூரிகளை வணிகத்திலிருந்து வெளியேற்றக்கூடும். வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு டிரில்லியன் கணக்கான டாலர்களை பங்களிக்கின்றனர். உள்நாட்டு மாணவர்கள் செலுத்துவதை விட வெளிநாட்டு மாணவர்கள் இரண்டு மடங்கு அதிகமாக செலுத்துகின்றனர். நான் அவர்களை விரும்புகிறேன் என்பதல்ல, ஆனால் நான் அதை ஒரு வணிகமாகவே பார்க்கிறேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அசர்பைஜானில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்த துருக்கிய சி நூற்று முப்பது ராணுவ சரக்கு விமானம் ஒன்று ஜோர்ஜியாவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விமானத்தில் இருந்த இருபது பேரும் உயிரிழந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானம் துருக்கிக்கு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் துருக்கிய ஜனாதிபதி டைப் எர்டோகான் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. போர்த்துகல் அணியின் நட்சத்திர வீரரும் உலக கால்பந்து ஜாம்பவானுமான கிறிஸ்டியானோ ரொனால்டோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் உலக கிண்ண தொடரே தனது கடைசி போட்டியாக இருக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளார். சவுதி அரேபியாவின் ரியாத்தில் நடந்த டூரிஸ்ட் சமிட் மாநாட்டில் இது குறித்து பேசிய நாற்பது வயதான ரொனால்டோ இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் கால்பந்தில் இருந்து ஓய்வு பெறப்போவதாகவும் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கனடா, மெக்சிகோ மற்றும் அமெரிக்காவில் நடைபெறும் உலக கிண்ணம் பற்றி கேட்டபோது ரொனால்டோ நிச்சயமாக ஆம், எனக்கு அப்போது நாற்பத்தி ஒரு வயதாக இருக்கும், அதுவே பெரிய போட்டிகளில் பங்கேற்கும் சரியான தருணம் என்று நினைக்கிறேன் என உறுதிப்படுத்தியுள்ளார். இது ரொனால்டோ பங்கேற்கும் ஆறாவது உலக கிண்ணமாக இருக்கும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.